இதை வந்து இந்த பக்கம் இழுத்து விடணும் 3 தடவை. இந்த கண்ணுக்கு கீழே இருக்க பகுதியை 3 தடவை வெளிப்பக்கம் இழுத்து விடணும். அதுக்கடுத்து 3 தடவை உள்பக்கம் இழுத்து விடணும். அப்போ குளிர்வித்தல்ன்றதை வந்து என்ன செய்யணும்னா, குளிக்கிறத வந்து ஃபஸ்ட்டு காலுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கடுத்து 2 கைகளுக்கும் தண்ணி ஊற்றணும், அப்புறம் உடம்புக்கு ஊற்றணும், கடைசியில் தலைக்கு ஊற்றணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரியா சூடான காற்றை வந்து மூக்கில் இழுக்கணும். இழுக்க இழுக்க என்ன ஆகும்னா த்ரோட்டுக்கு வந்து அந்த சளி வந்து கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த உள்ளே போட்ட தைலம் மெல்ட் ஆகி அந்த சைனஸ் பையில் இருக்கக்கூடிய அந்த திரவத்தை கரைச்சி தொண்டை கொண்டு வர ஆரம்பிக்கும். தலைக்கு குளிக்கிறனால அந்த சளி பிடிக்கிறது இல்லை, தலையை குளிர்ச்சி பண்ணுறனால தான் அது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும்னா, இந்த புகையை வந்து மூக்கில் இழுக்கணும். அந்த மூக்கு அடைச்சிக்கும், அந்த மூக்கு அடைச்சிட்டு இழுக்கணும். இது வந்து இந்த பெடரி வரைக்கும் இங்கே வரைக்கும் வரணும் அந்த அந்த காட்டம். தலைவலிக்கு இந்த சைனஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, எனக்கு திடீர்னு தலைவலி வந்துருச்சு, இல்லை மூக்கு அடைக்க ஆரம்பிக்குதுன்னா, வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சைனசைட்டிஸ் சொல்லக்கூடிய காற்று பையில் ஏற்படக்கூடிய அந்த நீர்க்கோர்வை. உதாரணத்துக்கு வந்து நம்ம கமெண்டில் வந்து ஒருத்தர் வியூவர்ஸ் கேட்டிருந்தார், இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்க சார், அதை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்டார். இப்போ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த சைனசைட்டிஸ், அந்த சைனஸ் பை வந்து காற்று பை எங்கெங்கே வரும்னா, நம்ம தலையில் வந்து கண்ணுக்கு கீழேயும் இந்த புருவ பட்டையிலையும் உள்பக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த பை வந்து பொதுவாக என்ன வேலை செய்யும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சுவாசம் பண்ணும்போது அந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு, கண்ணுக்கு தெரியாத டஸ்ட்டை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது தான் அதோட வேலை. அந்த பைகளுக்குள்ளேயும் வந்து ஒரு சில என்சைம்ஸ் சுரக்க ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து என்ன நடக்கும்னா, பித்தம் அதிகமாக இருக்கிற உணவுகள் அதிகமாக எடுத்துக்கும் போது அந்த பித்தம் வந்து தலையில் போய் அந்த பையில் சேர ஆரம்பிச்சிரும். அந்த பையில் சேர்ந்து சேர்ற அந்த கழிவுகள்லாம் வந்து எங்கே எப்படி உடம்புல வெளியாகும்னா, மோஷன்லேயும் யூரினில் வேர்வையில், இந்த 3 வழிகளில் தான் வெளியாகணும். சப்போஸ் வந்து இந்த 3 வழிகளில் போகக்கூடிய அந்த கழிவுகள் வந்து சரிவர அது ரிமூவ் ஆகாமல் இருந்துச்சுன்னா அதே இடத்துல டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே இடத்துல டெபாசிட் ஆக ஆக என்ன ஆகும்னா, அந்த காற்றுப்பை வந்து வீங்க ஆரம்பிச்சிடும். காற்றுப்பை வீங்கும்போது பொதுவாக என்ன நடக்கும்னா, அந்த மூக்கு தண்டுவடத்தை போட்டு அதை அழுத்த ஆரம்பிக்கும். இப்போ நம்ம உடம்புலேயே வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளான போன் எதுன்னா 2 இடத்துல வரும். ஒன்று வந்து காது போனை வந்து நீங்கள் வளைக்க முடியும். அதே மாதிரி மூக்கு போனையும் நம்ம வளைக்க முடியும். அப்போ வந்து அந்த காற்றுப்பை எங்கே வரும்னா, இங்கே கீழே வர காற்றுப்பையை வந்து நீர் சேர ஆரம்பித்து அது எக்ஸ்பெண்ட் ஆகும்போது, விரிஞ்சு கொடுக்கும்போது அந்த மூக்கு தண்டை வந்து போட்டு அழுத்த ஆரம்பிக்கும் போது அந்த பெண்டாக ஆரம்பிச்சிரும். அது என்ன ஆகும்னா அந்த சுவாச பாதையை போய் தடை ஏற்படுத்த ஆரம்பிச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு நம்ம வெயிலில் அலைஞ்சிட்டு வரோம், அலைஞ்சிட்டு வந்த உடனே ஜில்லுன்னு வேர்க்குது, அந்த தலையை சுற்றி வேர்த்த உடனே என்ன ஆகும்னா அப்படியே அந்த பை வீங்கிக்கிறோம். வீங்கிக்கிட்டோடனே மூக்கு அடைச்சிக்கிற ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து ஸ்னைசிங் தும்மல் வர ஆரம்பிச்சிரும், இல்லை நீர் கொட்ட ஆரம்பிக்கும். இந்த மாதிரியே வந்து தொந்தரவுகள் நிறையா வர ஆரம்பிக்கும். இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து பொதுவாக யாருக்கு அது அதிகமாக வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தலைப்பகுதி அதிகமாக சூடாக்கிக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் என்னென்ன தொந்தரவுகள் வரும் சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, காலையில் தூங்கி எழுந்த உடனேயே தும்மல் வருது. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு 5 தும்மல் 6 தும்மல் தொடர்ச்சியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தா 10 தும்மல் வர ஆரம்பிக்கும், 20 தும்மல் வர ஆரம்பிக்கும், டயர்டாக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து அந்த நாள் முழுக்க வந்து ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அதிகப்படியான தும்மல் இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். அதோடு சேர்த்து வந்து மூக்கில் நீர் வடியுது. தும்மல் வந்தோடனே நீர் வடிய ஆரம்பிக்கும். நீர் எவ்வளோ தான் தொடச்சிக்கிட்டே இருந்தாலும் தொடர்ந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். ஒரு சில பேருக்கு வந்து தலைக்கு குளித்தா மூக்கு நுனியில் வந்து ஒரு மணியாக அரிக்கிற உணர்வு வரும். கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய பட்டைகளில் அரிப்புன்ற உணர்வு வர ஆரம்பிக்கும். அந்த அரிப்பையோ அந்த இதை நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டோடனே தும்மல் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தும்மல் அறிகுறி இருக்கிறவங்க அந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து அந்த அறிகுறிகளை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக வந்து என்னென்னா, மைக்ரைன் சொல்லக்கூடிய தலைவலி. இப்போ உள்ள மேலே இருக்கக்கூடிய சைனஸ் பையை வந்து வீங்க ஆரம்பிக்குதுன்னா தலை நரம்புகளை போட்டு அதை அழுத்த ஆரம்பிக்கும். அது ஒரு விதமான தலையில் ஒரு பாரத்தை ஏற்படுத்தக்கூடிய உணர்வு தர ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து திடீர்னு சீசன் மழை காலம் வருது, வெயில் காலத்தில் வந்து அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. ஆனால் மழை காலம் ஸ்டார்ட் ஆனோடனே அந்த பெயின் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து காலையில் அதிகாலையில் அந்த பெயின் ஆரம்பிக்கும். ஒரு உச்சி வெயில் பொழுதில் மெல்ல மெல்ல அது குறைய ஆரம்பிச்சிடும். அந்த வலி எப்படி உணர்வு இருக்கும்னா, தலையில் வந்து ஒரு நீர் கோர்த்துக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். குனிஞ்சு நிமிர்ந்தால் கூட அந்த நீர் ஓடுறது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தலை கனமாக இருக்கும், கண்ணுக்கு மேலே ரொம்ப கனமாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் உள்ளவங்களும் சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்தபடியாக வந்துட்டு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அடுத்தபடியாக என்ன நடக்கும்னா, மூக்கு துவாரத்தை போட்டு அதை அடைக்கும் போது மூச்சு சுவாசம் எடுக்கிறதுக்கு சிரமப்பட ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பகலில் ஃபுல்லாக ரொம்ப நார்மலாக இயல்பாக இருப்பாங்க. நைட்டு தூங்க ஆரம்பித்த உடனே என்ன நடக்கும்னா மூக்கு அடைச்சிக்கிற ஆரம்பிக்கும். என்னென்னா காலையில் வந்து வெயில் அடிக்கும். நம்ம வெயிலில் அலையிறனால பாடி ஹீட்டாக இருக்கிறனால அந்த சைனஸ் பைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவு நீர் வந்து ட்ரையாக இருக்கும். அதுக்கடுத்து நைட்டு குளிர்ந்த நேரம் ஆகும்போது என்ன ஆகும்னா அது எக்ஸ்பெண்ட் ஆயிரும். எக்ஸ்பெண்ட் ஆனோடனே அந்த மூக்கு தண்டுவடத்தை போட்டு அதை அழுத்த ஆரம்பிச்சிடும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து என்ன சொல்யூஷன் இருக்குதுன்னு சொல்லி கேட்டால், ஃபஸ்ட்டு வந்து உடம்பு உஷ்ணத்தினால தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. உடம்பு உஷ்ணம் எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா, நாம் ஒவ்வொரு வீடியோலையும் காமனாக சொல்கிற விஷயந்தான், பித்தத்தை அதிகப்படுத்திக்கிறனால. பித்தம் எதனால் அதிகப்படும் நம்மளோட உணவு சாப்பிட்ற முறைகள்னாலையும் ஆகும், பித்தம் நிறைஞ்ச உணவுகளை எடுத்துக்கிறனாலையும் ஆகும். அதுக்கடுத்து ஒரு சில பேரோட வேலையே வந்து உடம்பு உஷ்ணம் பண்ணிக்கிறக்கூடிய வேலையாக இருக்கும். அப்போ அவங்க வந்து உடம்பு உஷ்ணத்தை தணிச்சுக்கிறதுக்கு வாரத்துக்கு 2 தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடிய வழிமுறைகளையும் சொல்லியிருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேர் வந்து குளிக்கிறதுலேயே அவங்க தவறு பண்ணிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க தலைக்கு குளித்தாங்கன்னா எனக்கு வந்து தலையில் நீர் கோர்த்து அது வந்து திம்மலை கொடுத்துருது சார், இல்லை தலை வலியை கொடுத்துருது, அன்னைக்கு நாளே வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவாயிருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதில் என்ன பிரச்சனையானா, தலையில் நீங்கள் தலை குளிக்கிறதுனால தலையில் போய் நீர்லாம் ஒன்றும் கோர்க்காது. அந்த பைக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளூயிடை வந்து தலைக்கு குளிர்ந்த தண்ணி ஊற்றும் போது அந்த பையில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிடை வந்து ட்ரையாக இருக்க ஃப்ளூயிடு வந்து எக்ஸ்பெண்ட் ஆயிரும். எக்ஸ்பெண்ட் ஆனோடனே அது வந்து வீங்கிக்கிறோம். அது வெளியேற்றுறதுக்கு உடம்பு வந்து இந்த திம்மல்ன்றது வந்து என்னென்னா, அந்த சைனஸ் பையை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு உண்டான உடலோட மொழி. அந்த உடல் வந்து திம்மல்ன்ற உணர்வை ஏற்படுத்தி தான் அந்த பையை வந்து அதை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ வந்து என்னென்னா, தலைக்கு குளிக்கிறனால அந்த சளி பிடிக்கிறது இல்லை, தலையை குளிர்ச்சி பண்ணுறனால தான் அது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ அவங்க என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வந்து தலைக்கு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி குளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ குளிர்வித்தல்ன்றது வந்து என்ன செய்யணும்னா, குளிக்கிறத வந்து ஃபஸ்ட்டு காலுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கடுத்து 2 கைகளுக்கும் தண்ணி ஊற்றணும், அப்புறம் உடம்புக்கு ஊற்றணும், கடைசியில் தலைக்கு ஊற்றணும். இப்படி ஊற்றும் போது தான் வெப்பம் கீழேருந்து மேலெழும்பி கண்ணு காது நாக்கு மூக்கு வழியாக ஈஸியாக வெளியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து டெய்லி நம்ம தலைக்கு குளிக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ தான் உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் தணிய ஆரம்பிக்கும். இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் அவங்க வந்து என்ன செய்யணும்னா, ஒரு தலைக்கு வந்து குளிர்ந்த தண்ணி ஊற்றாமல் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு உடம்புக்கு வந்து குளிர்ந்த தண்ணி ஊற்றி குளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். இந்த சைனஸ் பிரச்சனைக்கு வந்து என்ன சொல்யூஷன்னா, நிறைய பேர் வந்து மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மெடிசன்ஸ் வந்து ரொம்ப ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அது சப்போர்ட் பண்ணும். அதுக்கடுத்து நாளடைவில் என்ன ஆகும்னா, அந்த மெடிசன்னாலேயும் வந்து நம்மளுக்கு பாதிப்புகள் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு அந்த மெடிசனும் ஒரு நாள் சப்போர்ட் பண்ணாமல் போயிடும். அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் அந்த திம்மல் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடிக்கடி இந்த மணியாக பெயின் கில்லரோ இல்லை ஆன்டிபயோட்டிஸோ இல்லை ஸ்டீராய்டோ எடுத்துக்கும் போது குடல் புண் ஏற்படுறதுக்கும் இல்லை உள் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தலைவலிக்கு இந்த சைனஸ் பிரச்சனைக்கு வந்துட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, எனக்கு திடீர்னு தலைவலி வந்துருச்சு, இல்லை மூக்கு அடைக்க ஆரம்பிக்குதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பத்திய சாப்பாடு ஒன்று இருக்குது. அது என்ன செய்யணும்னா, காலையில் முதல் வேளை உணவை வந்து சுடு கஞ்சி வச்சுக்கணும். சுடு கஞ்சி வச்சுக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வச்சுக்கணும். 10 வெங்காயத்தை வச்சுக்கிட்டு அந்த வெங்காயத்தோட காட்டத்தை நீங்கள் உணர்கிற அளவுக்கு அதை மெல்லணும். வெங்காயத்தை அந்த காட்டம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போனதுக்கப்புறம் அதை தணிக்கிறதுக்காக அந்த கஞ்சி சுடு கஞ்சி வச்சுக்கணும். அப்போ வந்து என்னென்னா, வெங்காயத்தோட காட்டம் நீங்கள் ஃபீல் பண்ணி மூக்குலேயும் கண்லேயும் வந்து நீர் வடியணும். நீர் வடிஞ்சிச்சுன்னா அந்த தலைவலி குறைஞ்சிரும். அதே மாதிரி வந்து அந்த நீர் வடிய வடிய தும்மலும் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து வந்து சைனஸ் பை வந்து மெல்ல மெல்ல சுத்தமாக ஆரம்பிக்கும். இதை வந்து எத்தனை நாள் சாப்பிட்லான்னா ஒரு 3 நாள் சாப்பிட்லாம். அதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆசிட் தன்மை உள்ளதுனால அந்த வாயோட அந்த வாய்க்குள்ளே இருக்கக்கூடிய டிஷ்யூஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக மாறும். ஆனால் அது டேமேஜ் எல்லாம் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரியே அதில் எந்த ஒரு பக்க விளைவுகள் எதுவுமே ஏற்படுத்தாது. சின்ன வெங்காயன்றது சாப்பிட்ற ஒரு பொருள். இது ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் காலையில் பழைய கஞ்சி வச்சு ஒரு 4 வெங்காயம் வச்சு 2 பச்சை மிளகாய் வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ சாப்பிடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருந்தது. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளமோ, இந்த மூக்கு அடைக்கிறதோ, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பொதுவாக பெருசாக இருந்தது கிடையாது. என்ன காரணம்னா அவங்களோட உணவு பழக்க வழக்கத்தில் பித்தத்தை அதிகப்படுத்துகிற உணவுகள் இல்லை, அதே மாதிரியும் வாயுவை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் இல்லை. சப்போஸ் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அவங்க முன்னெச்சரிக்கையாகவே அவங்க உணவுகளில் அந்த பழைய கஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் இந்த இதெல்லாம் இருந்து வந்தது. பச்சை மிளகா எடுத்துக்கக்கூடாது இந்த பிரச்சனைக்கு, சின்ன வெங்காயம் தான் சாப்பிட்ணும். 10 வெங்காயம் சாப்பிட்ணும். சின்ன பசங்களாக இருக்காங்கன்னு போகும்போது இதை ட்ரை பண்ணுறதை காட்டிலும் ஒரு மருத்துவோட ஆலோசனையை மேற்கொள்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப சிவியர் கண்டிஷனில் இருக்கவங்களும் இதை ட்ரை பண்ணுறதை காட்டிலும் இதுக்கு முன்னாடி மருத்துவரோட ஆலோசனையை கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இது இல்லாமல் வேறு என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குன்றதை வந்து இப்போ நம்ம மருத்துவத்தில் என்ன பண்ணுவோம்ன்றதை பற்றி ஒரு சின்ன டெமோ வீடியோ பார்ப்போம். இது பேர் வந்து நசியம். இது வந்து மூக்கில் வந்து ட்ராஸ் போட்டுட்டு அதோடு சேர்த்து ஆவி பிடிக்கணும். இதில் வந்து மூக்கில் வந்து எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டு அதிகாலையில் தூங்கி எழுந்த உடனே ப்ரெஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை அப்ளை எப்பயுமே அந்த ட்ராஸ் போடணும். இப்போ வந்து இந்த மாதிரி படுக்க பொசிஷன் படுக்க வசமாக வச்சுட்டு தலைகணியை வந்து இந்த நிமிர், இன்னும் கொஞ்சம் நிமிர், இந்த மணியை வந்து பெடரிக்கு வச்சுட்டு மூக்கை வந்து 90 டிகிரி 90 டிகிரி செங்குத்தாக வச்சுக்கணும். செங்குத்தாக வச்சுக்கிட்டு மூச்சு இழுத்து விடுங்க. எந்த நாசிலில் வந்து காற்று வருதுன்றதை நம்ம பார்க்கணும். வலது பக்க நாசிலில் உங்களுக்கு காற்று வருதா, இடது பக்க நாசிலில் வருதான்றதை மூச்சு இழுத்து விட சொல்லணும். மூச்சு இழுத்து விடு. ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து வலது பக்க நாசிலில் காற்று நல்லா வருது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ட்ராஸ் வந்து வலது பக்க நாசிலில் தான் நம்ம போட ஆரம்பிக்கணும். இப்போ மைல்டாக தான் இருக்குன்னு போகும்போது 7 நாள் எடுக்கலாம். 7 நாளில் எனக்கு ஓகேப்பா, எனக்கு மூக்கடைப்பு இல்லை, தொந்தரவு இல்லை, தலைவலி இல்லை, எல்லாமே இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட ஆரம்பிச்சிடலாம். இல்லை ரொம்ப கடுமையான பாதிப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சைனசைட்டிஸ் பிரச்சனைனால என்ன நடக்கும்னா, மூக்கில் இருக்கக்கூடிய உணர்வு நரம்புகளே உணர்வற்று போயிடும். எந்த ஸ்மெல்லுமே தெரியாது. அப்போ எந்த ஸ்மெல்லுமே தெரியாமல் இருக்கும் பட்சத்தில் 21 நாள் கண்டினியூஸாக நம்ம போடலாம். டெய்லியும் காலையில் மட்டும் போடணும். ஒரு நாசியில் வந்து 14 சொட்டு போடணும், அடுத்த நாசியில் 14 சொட்டு போடணும். அதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட சொல்லிக்கணும். என்ன சொல்லிக்கணும்னா, உங்களுக்கு வந்து இந்த ட்ராஸ் உள்ளே போய் த்ரோட்டுக்கு வரும், த்ரோட்டுக்கு வரும், காரி துப்பணும். ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கொஞ்சம் எரிச்சல் உணர்வு இருக்கும். அப்புறம் 3 நாள் கழிச்சு அது நார்மலுக்கு வந்துடும். இவருக்கு வந்து வலது நாசியில் காற்று நல்லா வருது. இப்போ வலது நாசியில் போட ஆரம்பிச்சிருவோம். எத்தனை ட்ராஸ் போடணும்னா 14 சொட்டுகள் போடணும். 1 மூக்கில் மூச்சோட சிரமமாக இருந்தால் வாய் வழியாக மூச்சு விட்டுக்குங்க. அதுக்கடுத்து ஆப்போசிட் நாசிலில் போடணும்.
ரெண்டு நாசிலையும் போட்டாச்சு 14 சொட்டு. இப்போ வந்து அவருக்கு த்ரோட்டுக்கு வந்துருச்சா? வரல, வந்திருக்காது. இப்போ என்ன செய்யணும்னா லைட்டாக மசாஜ் பண்ணி விடணும். அந்த சைனஸ் பையை வந்து அழுத்தி மசாஜ் பண்ணி விடணும். சைனஸ் பை வந்து நம்மளுக்கு வந்து புருவத்து பட்டைக்கு பின்னாடியும் இந்த கண்ணுக்கு கீழ் பகுதியிலையும் இந்த இடத்துல தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு 3 தடவை இந்த மணியை தேய்ச்சி விடணும் வெளிப்பக்கம். அப்புறம் ஒரு 6 தடவை இந்த மணியை தேய்ச்சி விடணும். அதே மணிங்க இந்த இங்கே வந்து நட்சத்திர காளான் இருக்கும், இங்கே வர்ம புள்ளி இருக்கும். இங்கே இந்த இடத்துல வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடணும் லைட்டாக. காதுக்கு மேல் பகுதியில் ஸ்டிமுலேட் பண்ணணும். அதுக்கடுத்து இந்த காதுக்கு பின் பக்கத்தில் ஸ்டிமுலேட் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து மூக்கை இப்படியே நல்லா இழுத்து விடணும். இழுத்து விட்டுட்டு இப்போ த்ரோட்டுக்கு வந்துருச்சா? அவ்வளோதான். எப்படி பண்ணணும்னா இதை வந்து இந்த பக்கம் இழுத்து விடணும் 3 தடவை. இந்த கண்ணுக்கு கீழே இருக்க பகுதியை 3 தடவை வெளிப்பக்கம் இழுத்து விடணும். அதுக்கடுத்து 3 தடவை உள்பக்கம் இழுத்து விடணும். அதுக்கடுத்து வந்து இந்த காதுக்கு மேல் பகுதியில் சும்மா லைட்டாக மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் கொடுத்தா இறங்கிடும் த்ரோட்டுக்கு. த்ரோட்டுக்கு இறங்கிருச்சா? இறங்கினோடனே எந்திரிச்சு போய் காரி துப்ப சொல்லணும். நம்ம வந்து இங்கே இது முடிச்சதுக்கப்புறம் ஆவி பிடிக்க வைப்போம். நாங்கள் வந்து பொதுவாக எங்கள் கிளினிக்கில் வந்து என்னென்னா தூமபானம் கொடுப்போம். தூமபானம்னா இந்த மாதிரி டியூப்பில் வந்து நீராவியை வந்து அவங்க முகத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். இப்போ வந்து என்னென்னா சூடான காற்றை வந்து மூக்கில் இழுக்கணும். இங்கே பாருங்கள், மூக்கில் மெதுவாக இழுத்து வாய் வழியாக வெளியே விடணும். அந்த சூடான காற்றை வந்து மூக்கில் மெதுவாக இழுத்து வாய் வழியாக வெளியே விடணும். இதை வந்து வீட்டில் நீங்கள் ஆவி எப்படி ஆவி பிடிப்பீங்களோ அந்த மாதிரி ஆவி பிடிச்சிக்கலாம். அந்த ஆவி பிடிக்கிறதுக்கு வந்து யூக்கலிப்டிஸ் தைலம் இல்லைன்னா ஆரஸ்பதி தைலம் ஏதாவது ஒரு தைலம் போட்டுக்கலாம். ஒரு 3 சொட்டுலேருந்து 5 சொட்டு போட்டுட்டு இந்த தண்ணி, இந்த ஸ்டீம் வர தண்ணியில் 5 சொட்டு போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நீங்கள் ஆவி பிடிக்கிற மாதிரி வீட்டில் எப்படி ஆவி பிடிப்பீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி சூடான காற்றை வந்து மூக்கில் இழுக்கணும். இழுக்க இழுக்க என்ன ஆகும்னா த்ரோட்டுக்கு வந்து அந்த சளி வந்து கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த உள்ளே போட்ட தைலம் மெல்ட் ஆகி அந்த சைனீஸ் பையில் இருக்கக்கூடிய அந்த திரவத்தை கரைச்சி தொண்டை கொண்டு வர ஆரம்பிக்கும். இந்த மணியை வந்து ஒரு 2 or 3 minutes ஒரு த்ரோட்டுக்கு நல்லா கலெக்ட் ஆகிற வரைக்கும் இப்படி வச்சு பண்ணணும். வீட்டில் நீங்கள் ஆவி பிடிக்கிறது எப்படி ஆவி பிடிப்பீங்களோ அப்படி பிடிச்சிக்கலாம். இது கிளினிக் ஸ்ட்ரெச்சுன்றனால நாங்கள் இந்த மணியை கொடுக்குறோம். இப்போ வந்து இவருக்கு வந்து ஃபஸ்ட்டு சிட்டிங் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சிட்டிங்கில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் இருந்திருக்காரு. 2 மினிட்ஸில் அந்த சளியை போய் காரி துப்பிட்டு வந்துட்டார். இந்த மணியை இன்னும் ஒரு 2 தடவை பண்ணணும். 2 தடவை ஆவி பிடிக்கணும். ஆவி பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னா அந்த சூடான காற்றை மூக்கில் இழுத்து வாய் வழியாக விடும்போது அந்த உள்ளே போட்ட அந்த தைலம் வந்து மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி அந்த சைனஸ் பையில் வந்து ஃபுல்லாக சோறு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். பரவி அங்கே இருக்கிற கழிவுகளை ரிமூவ் பண்ணி த்ரோட்டு கொண்டு வர ஆரம்பிக்கும். த்ரோட்டு கொண்டு வந்தோடனே இப்போ காரி துப்பணும். ஒரு 3 டைம்ஸ் துப்பணும். அதே மாதிரி இந்த ட்ராப்ஸ் போட்ட 2 ஹவர்ஸ்க்கு வந்து மூக்கு சிந்தக்கூடாது. மூக்கு சிந்திட்டிங்கன்னா அந்த தைலம் வெளியே போயிடும். இந்த ஆவி பிடிச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரியாக மஞ்சள் ஒன்று கொடுப்போம். இந்த மஞ்சளை வந்து தீயில வாட்டி அது வந்து அந்த வர புகையை வந்து மூக்கில் இழுக்கணும். இது வந்து ஒரு ஆன்டிடியூடாக வந்து செயல்படும். மூக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸு, அதுக்கடுத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும். இது வந்து ஒரு மெடிசனில் முக்கி கொடுப்போம். இதை என்ன செய்யணும்னா, இந்த மணியாக நெய் தீபம் வச்சுக்கலாம், மெழுகுவர்த்தி வச்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து கார்பன் வரக்கூடாது, கறி வரக்கூடாது. அந்த நம்ம காற்றை அந்த கங்கில் பிடிக்கிறதுல கறி கார்பன் வரக்கூடாது. இப்போ நெய் தீபத்தில் வந்து பொதுவாக வந்து கார்பன் வராது, இதில் வந்து ஆக்சிஜன் தான் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ வந்து என்னென்னா, இதில் வந்து நம்ம தீயில வாட்ட ஆரம்பிக்கணும். இது வந்து மூக்கில் ட்ராப்ஸ் போட்டு ஆவி பிடிச்சி அந்த 3 டைம்ஸ் ப்ராப்பராக அந்த காரி சளியை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இது பண்ணணும். இந்த இது வந்து தலைவலி அதிகமாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 முறை இல்லை 3 முறை கூட பண்ணிக்கலாம். காலை, மதியம், இரவுன்னு சொல்லி 3 முறை பண்ணிக்கலாம். அந்த மூக்கில் உணர்வு தன்மை கம்மியாக இருக்குது, நுகர்வு தன்மை கம்மியாக இருக்குது, ஸ்மெல் பண்ணுற சென்ஸு கம்மியாக இருக்குன்னா அவங்களும் ஒரு 3 முறை தாராளமாக பண்ணிக்கலாம். இப்படி தீயில வாட்டினோடனே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எந்த நாசிலுக்கு ட்ராப்ஸ் போட்டோமோ அந்த நாசிலில் இழுக்கணும். எந்த நாசில்? வலது நாசிலில் போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் முடித்தோடனே இதுலேருந்து புகை வரும். இந்த புகையை வந்து மூக்கில் இழுக்கணும். அந்த மூக்கு அடைச்சிக்கோ, அந்த மூக்கு அடைச்சிட்டு இழுக்கணும். ஓகே. அந்த புகை குறைஞ்சோடனே மறுபடியும் மறுபடியும் இந்த தீயில வாட்டிக்கணும். வாட்டிட்டு இழுக்கணும். இதில் வந்து என்ன நோட்டீஸ் பண்ணணும்னா, மூக்கில் இழுக்கும்போது இது வந்து இந்த பெடரி வரைக்கும் இங்கே வரைக்கும் வரணும். அந்த அந்த காட்டம் வருதா? இங்கே வரைக்கும் வரணும். இந்த பேன் கோழி வருமோன்னு சொல்லுவோம். இந்த ஸ்கல் எலும்பு முடிகிற இடம் வரைக்கும் அது ஃபீல் ஆகும். அந்த காட்டம் ஒரு மணி ஒரு விதமான எரிச்சலோட ஒரு மணி காட்டமாக இருக்கும். 3 டைம்ஸ் இழுக்கணும். ஒரு நாசியில் வந்து 3 டைம்ஸ் இழுக்கணும். ஓகே. இதுக்கடுத்து ஆப்போசிட் நாசிலில் பண்ணணும். இதை வந்து அடுத்தவங்க மூக்குக்கு நேராக வச்சு விட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு நம்மளே வந்து என்ன செய்யோம்னா, பக்கத்தில் ஒரு விதமான அந்த புகைச்சல் இது இருக்கும். நம்ம வந்து பயந்துக்கிட்டு அதை தள்ளி வச்சுக்கிருவோம். அந்த புகை உள்ளே போகாது. சூடு வச்சுக்கக்கூடாது, தூரமாக வச்சுக்கணும். அந்த புகை மட்டும் மூக்குள்ளே போகிற மணியாக தூரமாக வச்சு பண்ணிக்கணும். இது வந்து மூக்கு சரியாக எடுத்தீங்கன்னா கண்ணில் இருந்து தண்ணீர் வரும். வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக எடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். சப்போஸ் அது வரலன்னா சரியாக எடுக்கலை. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஃபீல் வரணும். எந்த ஃபீல்னால் அந்த காட்டம் வந்து அங்கே போய் சேரணும். ஓகே, இது வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து மூக்கில் அடப்பு இருக்கிறவங்க, உணர்வுத்தன்மை நுகர்வுத்தன்மை கம்மியாக இருக்கிறவங்க டெய்லி ஒரு 3 முறை கூட எடுத்துக்கலாம். காலை, மதியம், இரவுன்னு சொல்லி 3 முறை எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பயன்படுத்தின பொருட்கள் வந்து என்னென்ன பொருட்கள் வரும்னா, இந்த முன்னாடி இருக்க இந்த பொருட்கள் தான் வரும். இந்த மூக்கில் போடுற ட்ராப்ஸ் வந்து இந்த ட்ராப்ஸ் தான். இது வந்து என்ன செய்யணும்னா, இது வந்து 150 ருபீஸ் வரும். அதுக்கடுத்து வந்து இந்த மஞ்சளை வச்சு நம்ம மூக்கில் வந்து இழுக்கணும், அந்த புகையை இழுக்கணும். இது வந்து ஒரு ஆன்டிடியூட்டாக செயல்படும். மூக்கில் இருக்கக்கூடிய கிருமி தொற்று, இந்த மணியாக இருக்க இன்ஃபெக்ஷன்ஸு, இது எல்லாத்தையும் மெல்ல மெல்ல மாற்ற ஆரம்பிச்சிடும். தலைவலி, நீர் கோர்வையை வந்து ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கும். தலைவலி மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இது வந்து மெழுகில் வாட்டி அந்த டெமோவில் காமிச்ச மணி அதை பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து வந்து இந்த சிறப்பை வந்து என்ன செய்யும்னா, நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியையும் சைனஸ் பையில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளையும் மோசனில் கரைச்சி வெளியேற்ற ஆரம்பிக்கும். அப்போ மோசனில் கரைச்சி வெளியேற்றுதுன்னா அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுன்னா இந்த சர்வரோக நிவாரணி. இது வந்து என்னென்னா குடல் சுத்தியாக செயல்படும். இது வந்து என்னென்னா உள் உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து டெய்லி நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தூங்க போகும்போது ஒரு டம்ளர் சுடு தண்ணி வச்சு 150 ml குறையாமல் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு தூங்குனீங்கன்னா காலையில் 2 தடவை வந்து 3 தடவை மோசன் போக ஆரம்பிக்கும். அந்த மோசன் போகும்போது கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சளி போகும், பித்தம் போகும். இந்த மாதிரி கழிவுகள் மெல்ல மெல்ல ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும் போது அந்த பிரச்சனைகள் இயல்புக்கு வர ஆரம்பிக்கும். அதிகபட்சம் போனால் ஒரு 10 நாள் 5 நாள்லேயே வந்து இயல்புக்கு வர ஆரம்பிச்சிடலாம். இது எல்லாம் சேர்த்து 600 ருபீஸ் வரும். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வீட்லேயே வாங்கி அந்த டெமோ வீடியோ பார்த்து அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மருந்துகளை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அதுக்கான விளக்கம் கொடுக்கப்படும். இது போன்ற ஒரு இன்னொரு நல்ல மருத்துவ பதிவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.